நாட்டுப்புற கலைகளில் கிராமிய மணம் கமழும் கலைகளுள் ஒன்று தெருக்கூத்து. கிராமங்களில் திறந்த வெளியில் நாட்டுப்புற கலைஞர்களால் நடத்தப்படும் இதில் கதை சொல்லுதல், நாடகம், ஆடல், பாடல் என பலதரப்பட்ட அம்சங்கள் இடம்பெற்றிருக்கும். ராமாயணம், மகாபாரதம், இதிகாச புராண கதைக்கேற்ப ஒப்பனைக்கட்டை உடைகளை அணிந்து கலைஞர்கள் நடிப்பார்கள். தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் தெருக்கூத்து நடைபெற்றாலும் தென்னார்காடு மாவட்டமாக இருந்து தற்போது கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களாக பிரிந்த இந்த மூன்று மாவட்டங்களில்தான் தெருக்கூத்து கலை அதிகமாக நடைபெறுகிறது. திரௌபதி அம்மன் கோவில், மாரியம்மன் கோவில்கள் அதிகம் இருப்பது இங்கேதான். இன்றைய தலைமுறையினர் பலருக்கும் தெருக்கூத்து பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இன்றைய நவநாகரிக காலத்தில் தெருக்கூத்து கலை மெல்ல மெல்ல அழியத் தொடங்கிவிட்டன. கலைஞர்களும் தங்களோடு நிறுத்திவிட்டு பிள்ளைகளை வேறு தொழிலுக்கு பழக்கப்படுத்தி வருகின்றனர். இருப்பினும் ஆங்காங்கே சில கலைஞர்கள் உயிர் கொடுத்து வருகிறார்கள். தை மாதம் முதல் ஆடி மாதம் வரை கிராமங்களில் நடக்கும் திருவிழாக்களில் தெருக்கூத்து கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கும். தீமிதி, கும்பாபிஷேகம், சிவராத்திரி என பல்வேறு விழாக்களில் தெருக்கூத்து கலை இடம்பெறும். தெருக்கூத்தின் போது இரவு முழுவதும் தூங்காமல் பொதுமக்கள் கதைகளை கேட்பார்கள். அதில் வரும் கதாபாத்திரங்களும் மனதில் பதியும் வகையில் இருக்கும். கதையை மறுநாள் காலை வரை எடுத்துச் செல்லும் வகையில் பபூனின் நகைச்சுவையும் இடம்பெறும். கோவில் விழாக்களில் தெருக்கூத்து ஒரு பகுதியாகவே இருந்து வந்துள்ளது. பக்தியை பரப்பும் ஒரு ஊடகம் போன்றும் இந்த கலை இருந்ததால் தெருக்கூத்து கலைஞர்களுக்கு தனி மவுசு இருந்தது. சிவன், பார்வதி, ராமர், கிருஷ்ணர், அம்மன், பாண்டவர்கள், கௌரவர்கள் என பல்வேறு வேடங்களில் தத்ரூபமாக கலைஞர்கள் நடிப்பார்கள். சாமி வேடம் அணியும் போது 3 நாட்கள் விரதம் இருந்து நடிப்பார்கள். ஆண்கள் பெண் வேடமிட்டு நடிப்பார்கள். சில இடங்களில் திருநங்கைகளும் நடித்து வருகிறார்கள். தெருக்கூத்து பாடல்கள் மூலம் ஒரு கதையையே சொல்லி முடித்து விடுவார்கள். ஆனால் தற்போது அவற்றை கேட்கும் பலரும் ஆர்வம் காட்டுவதில்லை. கிராமங்களில் உள்ள முதியவர்கள் மட்டுமே அதை கேட்கிறார்கள். படிக்க தெரியாதவர்களுக்கும் ராமாயணம், மகாபாரத கதையை சொல்கிறார்கள். கடவுள் உருவங்கள் எப்படி இருக்கும் என்பதையும் தெருக்கூத்து கலைஞர்கள் கண்முன் காட்டுகிறார்கள். தெருக்கூத்தில் மைக் இல்லாமல் நடிப்பது ஒரு வகை, மேடையில் மைக் போட்டு நடிப்பது ஒரு வகை. தை மாதம் முதல் ஆடி மாதம் வரை இந்த தெருக்கூத்து களைகட்டி இருக்கும்.